வளர்க்கும் பூமியாக மாறியது. அணுக்களாக வளர்ந்த பின் பல உருவக ரூபங்களை மாற்றும் அதற்கு உகந்த உணவை கொடுக்கும் பூமியாக இருந்தது. பின் மனிதனாக உருவாக்கும் ஆற்றலாக பெற்றது. மனிதனான பின் உண்மையின் உணர்வை தனக்குள் அறிந்து பலராம் பல எண்ணங்கள் தோற்றுவிக்கப்படும் நிலை வந்தது. ஏனென்றால் முதல்ல நாம் பரசுராம் மனிதனாகும் போது சமப்படுத்தும் எண்ணங்கள் தோன்றுகின்றது. பின் மனிதனான பின் பல எண்ணங்கள் உருவரும் தன்மையும் அது அறிந்திடும் நிலை வருகின்றது. பல தீமைகள் வந்தாலும் தீமையுடைய நிலைகளை அடக்கும் வரை கற்றுக்கொள்கின்றான் நரசிம்மா. ஆக தீமை என்று உணர்ந்த பின் மனிதன் அந்த தீமையின் உணர்வுகள் தனக்குள் நுழையாதபடி அது நரசிம்மா என்று பெற்றவர்கள் தான் இன்றும் துருவ நட்சத்திரமாகவும் இருக்கின்றார்கள். நமது வாழ்க்கையில் தீமை வரும் நிலைகளை நாம் ஆன்மாவாக மாற்றும் போது இந்த ஆன்மா நிலை அடைந்த பின் நாம் சுவாசித்து உயிரிலே பற்றிதான் இந்த உணர்வுகள் நமக்குள் செயலாக்கங்களாக அணுக்களும் தீ அணுக்களுக்கு உணவாக கொடுக்கின்றது. அவ்வாறு விளைந்து விட்டால் அது ஜீவ ஆன்மா நமக்குள் இந்த ஆன்மாவான பின் ஜீவ ஆன்மாவுக்கும் அந்த தீமை நிலைகளை வளர்க்கத் தொடங்குகின்றது. அந்த ஜீவ ஆன்மாவை வேதனைப்படும் உணர்வை பெருக்கிவிட்டால் அதன் அணுக்களும் பெருகத் தொடங்கிவிட்டால் சார்ந்த அணுக்கள் கொண்ட அந்த சரீரமும் சடலமும் மாற்றங்கள் அடைந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நரசிம்மா ஆக விஷத்தை ஒடுக்கிய உணர்வு கொண்ட முதல் அகஸ்தியன், ஆக விஷத்தை ஒடுக்க கற்றுக்கொண்டவன் துருவனாகி துருவ நட்சத்திரமாகி இன்றும் ஒளியின் சரீரமாக இருக்கின்றான். அதனின்று வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்வதை நாம் கவர்ந்து அந்த உணர்வின் சக்தியை நமக்குள் வளர்த்துக் கொள்வோம் என்றால் அடுத்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகரிஷியான துருவ மகரிஷி அதனை பின்பற்றி சென்றோருடைய சப்தரிஷி மண்டலங்களாக நாம் அகந்த பேரண்டத்தில் விளையும் விஷத்தை ஒதுக்கி உணர்வு ஒளியாக மாற்றிடும் சக்தி பெறுகின்றது. ஆகவே இந்த மனிதனின் வாழ்க்கையில் ஒவ்வொரு அணு செல்களையும் வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்பட்டாலும் நாம் நல்ல சாந்த குணம் கொண்டு துன்பப்படுவதை நுகர்ந்தறிந்தால் அந்த நல்ல அணுக்களுக்குள் இது ஊடுருவி அது ஓ என்று இயங்கத் தொடங்கிவிடும். அதான் ஓமுக்குள் ஓம் என்று இதை அடக்கி அதை ஆட்சி புரியத் தொடங்கிவிடும். இப்படி அணுக்களில் நாம் பல கோடி சரீரங்களை இவ்வாறு அடுக்கடுக்காக ஓமுக்குள் ஓம் ஓமுக்குள் ஓம் ஓமுக்குள் என்ற நிலையை கொண்டு ஆக எல்லாவற்றையும் ஜீவனமாக மாற்றும் கடைசி மனித உருவை உருவாக்கும் தன்மையை உருவாக்கிவிட்டது நமது உயிர். ஆக ஒளியின் சரீரமாக மாற்றும் வல்லமை பெற்ற இந்த சரீரத்தை அலட்சியப்படுத்தினால் நம் உயிரை மறந்தால், ஏனென்றால் நம் உயிர் தான் ஈசனாக இருந்து இயக்கியது. ஆக ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றியது.
ஆக நாம் எண்ணியது அனைத்தும் கடவுளாக நிலைநிறுத்தி அதன் வழியே நம்மை வளர்க்கின்றது. ஆகவே நம்முடைய எண்ணமே உள்நின்று அது அணுவாக இயங்கத் தொடங்கிவிட்டால் அதே உணர்வின் எண்ணங்களை வைக்கின்றது. நாம் எடுத்துக்கொண்ட உணர்வில் சீதா அந்த உணர்வின் சத்து புழுவ அணுக்களாக மாறுகின்றது. அந்த உணர்வின் எண்ணங்கள் உணர்ச்சிகளை தூண்டி இயக்கத் தொடங்குகின்றது. ஆகவே இத்தகைய நிலையை நமக்குள் தன்னை அறிதல் என்ற நிலைகளுக்கு இதையெல்லாம் உங்களுக்கு புரிந்தாலும் சரி புரியாவிட்டாலும் சரி பதிவாக்கி கொண்டால் சந்தர்ப்பத்தில் எதிர்கொண்டு உங்களை காக்கும் உணர்விலிருந்து விடுபடும் உணர்ச்சி உங்களை ஊற்றி உங்களை காக்க வல்லமை பெறும் அந்த அணுவைத்தான் உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். ஆக இதை போன்ற அகசன் தாய் கருவிலே வளரப்படும் போது விஷத்தை வென்றிடும் உணர்வை பச்சலைகளை தன் உடலில் பூசிக்கொண்டனால் அந்த மனத்தை தாய் நுகரப்படும் போது கருவிலே விளைந்த சிசுக்கு விஷத்தை அடைக்கிடும் உணர்வின் அணுவாக விளைகின்றது. அவன் பிறந்த பின் எத்தகைய விஷத்தையும் மாற்றி அமைக்கும் தன்மை வருகின்றது. உயர்ந்த குணம் கொண்டாலும் இன்று கல்வியில் சிறந்த ஞானியாக விளைந்தாலும் இன்று அணுகுண்டு ஹைட்ரஜனோ உருவாக்கக்கூடிய தன்மை பெற்றாலும் கம்ப்யூட்டர் இயக்கத்தை கண்டுணர்ந்த ஒரு விஞ்ஞானி ஆனாலும் அவன் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு வேதனை உணர்வை சுவாசித்து விட்டால் குடும்ப பற்றுடன் வாழப்படும் போது தன் குடும்பத்தில் இப்படி ஒரு இனமா என்ற உணர்வை நுகர்ந்து விட்டால் வேதனை என்ற நஞ்சி படர்ந்து அவனுக்குள் கலந்த இந்த விஷத்தன்மையை அவனுக்குள் உருவிடுகின்றது. பின் அவன் விஞ்ஞானியின் செயலை இழந்து விடுகின்றான். கற்றுணர்ந்த உணர்வின் காக்கும் செயலை இழந்து விடுகின்றது. ஆகவே ஒரு பாதாமியை உழைந்த சத்தை கொடுக்கதாக அந்த சத்து விளைந்திருந்தாலும் அதில் ஒரு துளி விஷம் பட்டால் அந்த பாதாமி பாலை அருந்தியவனும் மடிகின்றான். இதே போல கல்வியில் உயர்ந்த ஞானங்கள் பெற்றாலும் இந்த வாழ்க்கையில் வேதனை என்ற உணர்வுகளை நுகர நேர்ந்தால் அவனுக்குள் அந்த உணர்வின் தன்மை விளைந்துவிடும். விஞ்ஞானி தன் ஆராய்ச்சியின் தன்மை கொண்டு வளர்ச்சி அடையப்போம் போது ஒரு பொருளை உருவாக்கி இதனுடைய முழுமை அடையும் தருணத்தில் எல்லாம் கற்றுணர்ந்தாலும் கடைசியில் அது இயக்கப்படும் போது இயங்கவில்லை என்றால் படுவேதனைப்படுகின்றான். அந்த வேதனை என்ற உணர்வின் அணுக்கள் வளைத்து விட்டால் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அது நோயாக உருவெறுகின்றது. அவனுக்குள் அவன் சிந்தித்து செயல்படும் தன்மை ஒன்றிலேயே நிலை பெறுகின்றது. அந்த வேதனை கூர்வ கொண்ட உணர்வின் அணுக்கள் வளைந்த பின் இவன் உடலில் நல்ல அணுக்கள் கண்டுணர்ந்த உணர்வுகளும் மடிந்து விடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் கண்டுணர்ந்த உணர்வுகள் முடிவில் வரப்படும் போது அது பெரும் ஏக்கத்துடன் இவனுடைய உயிர்கள் நோயாக மாறி உயிர் அந்த ஜீவ அணுக்களை உருவாக்கி மடிந்து விடுகின்றான். அவனிடம் கற்றுணர்ந்த மாணவனோ அவர் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினால் இவனில் கற்றுணர்ந்த உணர்வின் அலைகள் சூரியனால் கவரப்பட்டுள்ளது. இப்படி அவனை ஒற்ற எண்ணங்கள் கொண்டு அவன் கவருவான என்றால் அவனுக்குள் இந்த ஆன்மாவே வந்துவிடும். அப்படி ஆன்மா வந்துவிட்டால் அவன் கண்டுபிடித்த உணர்வின் தன்மை இங்கே தெளிவாகவே இவன் உருவாக்கி விடுகின்றான். ஆனால் இப்படிப்பட்டவன் அவனுக்கு கல்வி அறிவே இருக்காது. கற்றுணர்ந்த உணர்வுகள் இங்கே இயக்கப்பட்டு அந்த தெளிவான நிலைகள் இப்படித்தான் விஞ்ஞான அறிவில் அது வளர்ச்சி அடைந்து சென்றது. ஆனால் விஞ்ஞான அறிவை வளர்ச்சி அடைந்து செய்தாலும் தான் வேதனை என்ற உணர்வுகள் உருவாக்கிய பின் இந்த அணுக்களின் தன்மைகள் உடலை விட்டு வந்த பின் இந்த விஷத்தன்மை கொண்ட உடலாக மாற்றி விடுகின்றது. மனிதனை உருவை மாற்றிடும் நிலை வருகின்றது என்று பார்க்கின்றோம். மனிதனிலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் அதற்கு தக்க ஞானமான நிலைகளை உருவரும் தன்மைகளை பார்க்கின்றோம். மனிதனுடன் வளரும் ஒரு காக்காயோ ஒரு குருவியோ அல்லது கிளியோ ஒரு எலியோ அவன் பழக்கத்தின் உணர்வுகள் அங்கு இயங்கிவிட்டால் இவன் அந்த உணர்வின் ஒளிகள் இயக்கப்பட்டு நாம் எண்ணியபடி அது செயலாக்கங்களை காட்டுகின்றது. நாம் எடு என்றால் அது உணர்வின் தன்மை அதை எடுக்கின்றது. ஏனென்றால் அது கற்றுக்கொள்ளவில்லை. மனிதனால் கண்டுணர்ந்த உணர்வுகள் அதுக்குள் பதிவாகும் அந்த உணர்வின் ஒளி அலைகள் எழுப்பி அதை இயக்குகின்றது. இதை போலதான் இன்று நாம் பழகிய மனிதன் வேதனையுடன் இருந்து அவன் மடிந்து விட்டால் அவன் எதனை வேதனைப்பட்டானோ அந்த உணர்வுகள் நமக்குள் வளர்க்கப்பட்டு நம்மையும் வேதனையான உணர்வுகளை அழைத்து செல்லப்படுகின்றது. நாம் வேதனையான செயல்களை செயல்படுத்தும்படியும் செய்து விடுகின்றது. அந்த வேதனையான உடல்கள் உணர்வுகள் நம் உடலுக்குள் வளர்க்கப்பட்டு விடுகின்றது. அந்த வேதனைக்குரிய நமக்குள் நோயாகவும் மாறிவிடுகின்றது. எல்லாம் இயற்கையின் மாற்றங்கள். ஆகவே நாம் அருள் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நமக்குள் எதை வளர்க்க வேண்டும் என்பதற்கு இதை உங்களுக்குள் தெளிவாக்குகின்றோம். எப்படி நாம் ஒரு ஆடோ மாடோ ஒரு வண்டையோ ஒரு பள்ளியோ மேய்த்து விட்டால் அதன் நிலை கொண்டு அது உடலுக்குள் சென்று பல்லின் உயிரான்மா மாடாக பிறக்கும் தன்மை வருகின்றது. உற்று பார்த்த மனிதனும் அதனை வேதனைப்படும் தொடர்களை கொண்டு இறக்கப்பட்ட மனிதன் அந்த வேதனை நுகரப்படும் போது நம்மை அறியாமலே வேதனையில் உருவாக்கும் அணுக்கள் உருவாகி விடுகின்றது. அத்தகைய அணுக்களை உருவாக்கிவிட்டால் இதை ஆள்வது யார்? நமது உயிரே. ஆண்டவா என்று நாம் எத்தகைய உயர்ந்த குணங்களை எண்ணுகின்றோமோ அதை தனக்குள் உருவாக்கி அதை ஆண்டு கொண்டே இருக்கும். அது உணர்வின் தன்மை கொண்டு அடுத்த நிலையை இன்றைய செயல் நாளைய சரீரமாக மாற்றும்.
ஆகவே இன்றைய செயல் நாம் எதுவாக இருக்க வேண்டும்? இந்த மனிதனின் வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகளை காணுகின்றோம். காணும் அந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் தீமையை அணுக்களாக நமக்குள் உருவாக்கி விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. நான் சொல்றேனே, ஒன்றும் அறியாத நிலையில் ஒரு சக்கரத்தில் ஒரு எலியோ மற்றது நசுங்கி விட்டால் அது துடிப்பதை கண்டு அடடா என்று எண்ணுகின்றோம். நம் வீட்டுக்குள் அந்த எலி துணிகளை கடித்து விட்டால் உடனே அது கொல்ல வேண்டும் என்ற உணர்வு கொண்டு அதை இறக்கமற்று துடிக்க துடித்தாலும் கொன்று விட்டோம் என்று மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். அந்த இறந்த அது துடித்த அந்த உணர்வுகள் நாம் நுகர்ந்தால் அது எப்படி துடித்ததோ அந்த அணுக்களாக நம்ம விளைந்து விடுகின்றோம். கொன்று விட்டோம் என்று பெருமைப்படுகின்றோம். ஆனால் நமக்குள் இது விளைந்து விடுகின்றது. இதை போன்ற உணர்வுகள் நமக்குள் அணுத்தன்மையாகி நம்மை தீமையின் நிலைக்கு உருவாக்கி விடுகின்றது. அதை காக்கவும் செய்கின்றது, அது ஆளவும் செய்கின்றது. எதனின் உணர்வுகள் வருகின்றதோ அந்த எண்ணங்களை வரப்போகும்போது அதுவே என்னனாகின்றது ராமன். அந்த எண்ணத்தின் உணர்ச்சி கொண்டு நாம் ஒன்றை தாக்கும் நிலையும் நாம் சொல்லும் ஒருவரை தாக்கி இயக்கவும் செய்யும். நாம் கோபமான ஒரு சொல்லை சொன்னால் நாம் ஒருவன் கோபப்படும் உணர்வை நமக்குள் நுகரப்படும் போது அது சீதா. அந்த கோபப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதே நாம் கண் கொண்டு கூர்மையாக பார்த்து அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் நாம் நமக்குள் திரேதா யுகத்தில் நாராயணன் சீதா ராமனாக தோன்றினான். ஏற்கனவே பல முறை சொல்லியுள்ளேன், மீண்டும் உங்களுக்குள் நினைவுபடுத்துகின்றேன். நம் உடலுக்குள் சென்று அது அணுவின் தன்மை அடைந்த பின் அதை எண்ணங்கள் கொண்டு நம்மை இயக்கத் தொடங்கி விடுகின்றது. உருவாக்கியது யார்? நமது உயிர். ஆக உருவாக்கிய பின் அது பாதுகாப்பது யார்? நமது உயிரே ஆளுபவன். இப்ப மனிதனாக இருக்கவன் ஒரு செடியை வைத்தால் அது காக்க தவறினால் மடிந்துவிடும். ஆக இதை போல தீமைகளை நாம் காக்க தவறிவிட்டால் தீமையின் எண்ணங்கள் நமக்குள் வராது. அருள் ஒளியின் உணர்வை நமக்குள் பெருக்கி அதை காக்க வேண்டும் என்று எண்ணினால் இந்த மனித சரீரத்தை காக்கும். ஆக நாம் எதை நமக்குள் பா பாதுகாக்க வேண்டும் என்ற பேருண்மையை உங்களுக்கு உணர்த்துவதற்குத்தான் இதை சொல்கிறேன். இந்த வாழ்க்கையில் நீங்கள் எப்போதும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை எண்ணினாலும் அதை உடனே நீங்கள் நுகர்ந்து தீமை விளைவிக்கும் நிலையை அது அடக்கும் தன்மை பெறுதல் வேண்டும். அப்படி அடக்கும் தன்மை பெறுதல் வேண்டும் என்றால் உங்களுடைய மோதாதைகள் உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் இதை போல கூட்டமைப்புடன் அளவுக்கு குடும்பத்தை குடும்பத்தின் கூட்டு அமைப்புடன் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்கள், எங்கள் குலதெய்வமான ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எவர் ஒருவர் அதை செய்கின்றனரோ அதன் வழி நமக்குள் உருவாக்கப்பட்டு நாமும் அதன் வழி செல்லும் தன்மை பெறுகின்றோம். ஏனென்றால் துன்பங்கள் நேரும் போதெல்லாம் அந்த அருள்வழி பெற வேண்டும் என்று ஏக்கி ஏங்கி நாம் பெறப்படும் போதுதான் அது நமக்குள் உருவாகின்றது. ஆகவே நாம் நம்முடைய மூதாதைகளை இன்றைய கூட்டு தியானங்களில் அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் பெறும் தகுதி ஏற்படுத்ததான் இந்த உபதேசங்களை ஒவ்வொரு பௌர்ணமி நாள் என்றும் வித்தியாசமான உபதேசங்களை கொடுக்கின்றேன். அந்த உணர்வின் ஆற்றல் உங்களுக்குள் பதிவாக்கிவிட்டால் அந்த நினைவை, அந்த சக்தி வாய்ந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நீங்கள் பெறும் தகுதி பெறுகின்றீர்கள். இப்போது அந்த ஞானிகள் பிறவியில்லா நிலை அடைந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நீங்கள் பெறுவதும், இந்த வலுவான உணர்ச்சிகளை தூண்டச் செய்வதும், நாம் இன்றைய நிலைகளில் நாம் அந்த ஆன்மாக்கள் உடலை விட்டு சென்றிருந்தாலும் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரையச் செய்து மரணமில்லா பெருவாழ்வை வாழச் செய்தால் அவர்கள் விளையும் உணர்வுகளை நாம் எளிதில் நுகர்ந்து நமக்குள் வரும் அறியாத இருளை நீக்கிவிட்டு நமது நினைவின் ஆற்றல் நாம் அந்த மூதாதைகள் இருப்பிடமான அந்த இடங்களுக்கு செல்லுகின்றோம். இன்று நாம் மனிதனாக வளர்ந்த பின் தனது ஆசை நிலைகள் கொண்டு நாம் மூதாதைகளாக இருக்கலாம். நாம் இளமை பருவத்தில் உள்ள வளர்க்க வேண்டும் என்று எண்ணினோம். நாம் எண்ணியபடி நாம் அவன் நடக்கவில்லை என்றால் வேதனைப்படுகின்றோம். வேதனை உருவாக்கும் அணுக்களை நமக்குள் வளர்க்கின்றோம். இதுவே நம்மளுக்கு நோயாக வருகின்றது. யாரை எண்ணி நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த எண்ணம் நமக்குள் நிறைவேற என்றால் அவனை எண்ணி வேதனை நிலைகள் நுகர்கின்றோம். நமது உயிர் அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக வளர்த்து விடுகின்றது. யாரை கூர்மையாக பார்த்து அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்துக் கொள்கின்றோமோ நாம் உடலை விட்டு சென்ற பின் நமக்குள் எந்த வலிமையை நமக்குள் வளர்த்தோமோ அதை நினைவுகொண்டு உடலை விட்டு சென்ற பின் அவனை திருத்துவமான்றால் இல்லை. இந்த அவன் உடலுக்குள் சென்று அவனையும் நரக வேதனை செய்து அழித்திடும் நிலையேதான் வரும்.
ஆனால் அந்த அத்தகைய நிலை ஏற்படாது தடுக்க வேண்டும் என்றால் ஈஸ்வரா என்று அந்த உணர்வை தனக்குள் எடுத்து அந்த வேதனையான உணர்வை தொலைத்துவிட்டு யார் வேதனைப்படும் செயலை படுத்தினாரோ நாம் மனதார மகிழ்ச்சிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் பார்வை என் எனது குழந்தை உடல் முழுதும் படரணும், அவன் தெளிந்த மனதுடன் வளர வேண்டும், அவன் உயர்ந்த ஞானம் பெற வேண்டும் என்ற உணர்வுகளை உருவாக்கி இந்த எண்ண அலைகளை பரப்புதல் வேண்டும். அப்போது நமது பையனும் நம்மை கூர்ந்து கவனிப்பான் என்றால் இந்த உணர்வுகள் சிறுக சிறுக அவனுள் விளையும், அவன் திருந்த வழி உள்ளும். ஆகவே நாம் எந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெற்று அவன் அதை அருள் வழி பெற வேண்டும் என்று எண்ணி அவன்கிட்ட சொல்லுகின்றோமோ அவன் துருவ மகரிஷியின் சப்தரிஷிகளின் அருசக்தி பெறும்போது அவன் எளிதில் பெறும் தகுதியும் பெறுகின்றான். ஆக நாம் பெற்ற உணர்வுகள் இங்கிருந்து வரும்போது மகிழ்ச்சி பெறும் தன்மையை நாம் அதுவே எண்ணத்தின் வலுகொண்டு நாம் வளர்க்கும் சக்தியும் கிடைக்கின்றது. ஆம், உடலை விட்டு சென்றால் நாம் அங்கே செல்லும் நிலை. உங்கள் அனைவரையும் இதுவரையிலும் சப்தரிஷிகள் பெற்ற அதன் வழிகளில் அந்த உணர்வுகளை நீங்கள் நுகரச் செய்து இந்த உணர்வினை உங்களுக்குள் வளர்க்கச் செய்து இந்த நினைவின் ஆற்றல் படி உங்களில் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகள் உங்களுக்குள் வளர்க்கப்படவும் அதன்படி நீங்கள் இங்கே வலுப்பெறச் செய்யவும் அந்த வலுப்பெற்ற உணர்வின் நினைவுகொண்டு நாம் பலரும் சேர்த்து நம்முடைய மூதாதைகள் இதற்கு முன் நாம் செய்ய கடமை தவறிய நிலையை கொண்டாலும் அத்தகைய ஆன்மாக்களை நாம் இன்று கூட்டு தியானங்களிலிருந்து சப்தரிஷி மண்டலத்துடன் அவர்கள் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் சரீரம் பெற வேண்டும் என்று அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தினால் அந்த உடல் பெறும் உணர்வு அங்கே கரைக்கப்படுகின்றது. அந்த உணர்வின் எண்ணங்களும் நமக்குள் உருபெறுகின்றது. அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளும் இந்த அணுக்களாக விளைகின்றது. தான் நினைவாற்றலை பெருக்குவதற்குத்தான் அதன் உணர்வை உங்களை நுகரச் செய்து அந்த அணுத்தன்மை உருவாக்கும் நிலை உங்களுக்குள் உருவாக்கப்பட்டு உருவாக்கிய உணர்வின் தன்மை எண்ணங்களாக உருவாக்கப்பட்டு இதன் உணர்வின் துணை கொண்டு உங்கள் வாழ்க்கை அறியாத சேரும் தீமைகளை அகற்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நீங்கள் நுகர்ந்து அந்த தீமை என்ற நிலைகளை மாற்றி அருள் மகிழ்ச்சியுடன் ஒன்றி வாழ்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்குவதுதான் இன்றைய பௌர்ணமி நாள். இன்று இந்த உணர்ச்சிகளை உந்தப்பட்டு நாம் இறைவே தியானித்து நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல்பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் சரீரத்தை உருவாக்க வேண்டும் என்று நாம் ஏகோபித்த நிலையில் அந்த நினைவு ஆற்றல் கொண்டு நாம் செயல்படுத்தும் போது நம்முடைய மூதாதைகளான குல தெய்வங்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து விட்டால் அவரின் உணர்வுகள் நமக்குள் உண்டு. அவ்வப்போது நாம் அந்த குல தெய்வங்களை எண்ணும் போது அந்த அருள் வழியில் நமக்குள் வரும் பகைமைகளை மாற்றிவிடலாம். அந்த சப்த ரிஷிகளின் மண்டலமுடன் இணைந்து விட்டால் அவர்களும் சப்த ரிஷிகளாகிவிடுகின்றார்கள். ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலைகள். ஆகவே நாம் இப்போது அதை தியானிப்போம். நம் மூதாதைகளான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்வோம். அதன் உணர்வின் துணை கொண்டு நாமும் பிறவியில்லா நிலைகளை அடைய இது ஒரு முதல் பாதை என்ற நிலையில் நாம் இப்போது தியானிப்போம்.